om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதிக்கு முன்பாகவே உன் வாழ்விலும் வீட்டிலும் மாபெரும் அதிசயம் ஒன்று நடக்கத்தான் போகிறது. இதை தவிர்த்து விடாமல் முழுவதுமாக நீ கேட்டு முடித்தால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உன் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கும் கூட ஒரு முடிவு காலம் வந்துவிடும் என் செல்வமே. வாழ்க்கை பயணம் என்றால் ஏற்றமும் இரக்கமும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய வாசல் கதவுகளை மூடுவதும் திறப்பதும் உன் கைகளில் தானே இருக்கிறது. உன் எண்ணங்களை பொறுத்துதான் உன் வாழ்வில் நான் எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பேன் என ஏற்கனவே உன்னிடம் சொல்லியிருந்தேன் தானே. இப்போது நீயும் பல விஷயங்களில் மனம் மாறி எப்போதும் என்னை ஏற்றுக்கொண்டு நல்ல எண்ணத்தோடு என்னை வழிபட ஆரம்பித்து விட்டாய். அதனாலேயே உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாய் முடித்து கொடுத்து உன்னை கரை சேர்ப்பதற்காக நானும் வந்துவிட்டேன். உன் கலக்கமான மனதை சரி செய்து உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க தான் தயாராகிவிட்டேன் என் செல்வமே. உனக்காக உன் வாழ்க்கை பாதையை காத்திட இந்த கந்தன் இருக்கும்போது உனக்கெதற்கு மனக்கவலை? இனிமேல் எப்போதும் உன்னை காக்கும் காவல் தெய்வமாக நான் தான் இருக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை பாதை என்பது தடைக்கல்லாக இருக்கிறதே என நீ வருத்தப்படாதே. எல்லா தடைகளையும் என் அருளால் தவிடுபொடி ஆக்கி உனக்கானதை நீ நினைத்தது போலவே முடித்து கொடுப்பேன். நீ வணங்கும் இந்த கந்தன் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் தடைக்கலெல்லாம் இப்போது படிக்கல்லாய் படிப்படியாய் மாறப்போகிறது. நீ பக்தி சிரக்தியோடு என்னை வணங்கியதின் பலனாக கை நழுவி போன விஷயமெல்லாம் இப்போது உன் கைகளில் வந்து சேரும்படி நான் செய்யத்தான் போகிறேன் என் செல்வமே. இந்த தொலைதூர வாழ்க்கை பயணத்தில் நீ எதிர்பார்த்தது எதுவுமே கிடைக்கவில்லை, நீ தேடியது எதுவுமே வந்து சேரவில்லை என ஆதங்கப்படுகிறாயா? கலங்காதே. வாழ்க்கை என்பது ஒரு கேள்விதான். அந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழப்போகிறாய் என்பதுதான் அந்த கேள்விக்கு பதிலாக இருக்கிறது. மொத்தத்தில் கேள்வியும் பதிலாகவும் நீதானே இருக்கிறாய். துன்பம் வந்து உன்னை கவிழ்த்தாலும் சரி, துயரம் வந்து உன்னை தாழ்த்தி அமுக்கினாலும் சரி, ஒருபோதும் உன் மனதால் நீ ஊனமாகி அமிழ்ந்து போய்விடக்கூடாது. ஏனெனில் எல்லா விஷயங்களிலும் எல்லா வகையிலும் எல்லா விதத்திலும் உன்னை காப்பாற்றும் கரங்களாய் இந்த வேலவன் நான் இருக்கும்போது நீ ஏன் பயம் கொள்கிறாய்? என் ஆசீர்வாதம் உன்னை நிச்சயமாக பலப்படுத்தும். இழந்த இடத்தை நீ மீண்டும் பெறப்போகிறாய் என நம்பிக்கையோடு உறுதியாயிரு. உன்னை தாங்கி உனக்கான ஊன்றுகோலாய் நான் இருக்கும்போது நீ ஏன் பயம் கொள்கிறாய்? இறை நம்பிக்கையும் பக்தியும் நிச்சயமாக உன் வாழ்க்கை பாதையை மாற்றும் திறவுகோல் என்பதை மறக்க வேண்டாம். உன்னை தத்தளிக்காமல் தாங்கி பிடிக்க இந்த முருகன் இருக்கும்போது நீ ஏன் கலக்கம் கொள்கிறாய்? உனக்கென ஒரு வாழ்க்கை பாதையை நான் உருவாக்கி தருகிறேன். உன் வாழ்க்கையானது தூண்டி எழுதப்பட்ட தீப திரி போல இப்போது சுடர்விட்டு எரியப் போகிறது. எந்த ஏற்றமும் மாற்றமும் முன்னேற்றமும் இல்லாமல் நான் தவிக்கிறேனே என நீ கவலைப்பட்ட காலமெல்லாம் முடிந்து போய் எல்லா முன்னேற்றங்களும் எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் வாடிய முகத்தை வாடாத மலர் போல நான் மாறச் செய்வேன். என் அருளும் ஆசீர்வாதமும் என்னுடைய அன்பும் கருணையும் கூட எப்போதும் உனக்காக இருக்கிறது. துன்பங்களும் துயரங்களும் ஆட்கொண்டதால் மனம் வாடி போய் நீ இருந்த காலமெல்லாம் இப்போது முடிந்து போய் என் அருளால் இனி உனக்கு நல்லது நடக்கும். முயன்றவனுக்கு மூச்சு அதிகம் என்பது போல கீழே விழும்போதெல்லாம் எழுந்துவிட நீ தயாராக இரு. எழுந்து நிற்கும் போது கீழே விழுவதென்பது சகஜம்தான். அதற்காக நீ சோர்ந்து போகவும் கூடாது, கீழே விழுந்து விடவும் கூடாது. உன்னுடைய தனித்திறமையாலும் உன்னுடைய முயற்சியாலும் நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். என்ன ஒன்று, கொஞ்சம் சோம்பல்தனம் படாமல் நீ உனக்கான விஷயங்களை மிகச் சிறப்பாய் செய்வதற்கான முயற்சிகளை எடுக்கப்பார். உனக்கான நல்ல நேரம் துவங்கி உனக்கான பொற்காலமும் பிறப்பப் போகிறது. நான் சொன்ன இந்த தேதிக்கு முன்பாகவே மாபெரும் அதிசயம் நீ வெற்றி பெறுவதற்கான எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக நிச்சயமாக உன் வீட்டிலும் உன் கண் முன்னாலும் நடக்கத்தான் போகிறது. காலம் என்கிற ஒன்று இருக்கும் வரை இந்த கந்தன் உனக்காகவே வேலை செய்வேன். நீ கலங்காதே என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு உன் வாழ்க்கையையும் நீ சந்தோஷமாய் மாற்றிக்கொள்வதற்கான வழிகளையும் வலிமையையும் நான் உனக்கு தருவேன். உன் மனதில் மட்டும் எப்போதும் எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கொள். என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், எப்படி ஜெயிக்கப் போகிறோம் என்ற குழப்பமோ கவலையோ கலக்கமோ உனக்குள் வரக்கூடாது. உன் மனக்காயத்திற்கு மருந்தாக நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? எல்லா வெற்றியும் எல்லா சந்தோஷமும் எல்லா நிம்மதியும் எல்லா மன நிறைவும் உனக்கு உண்டாகும். உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சேரக்கூடிய உறவுகளை சரியாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள பழகு. சுழல்கின்ற காற்றில் சிதைந்த மரம் போல நீ கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே என் செல்வமே. எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய்தானே, நிச்சயமாக நீ கரையை தொட்டு விடுவாய். நீ கடந்து வந்த காலமெல்லாம் உன்னை கலங்கடிப்பதற்காக கொடுக்கப்பட்ட காலம் கிடையாது. நீ ஜெயிப்பதற்காக அது உன்னை வடிவமைத்த காலம் என்பதை புரிந்து கொள். புயல் அடிக்கும் போது பறவை எப்படி கீழே விழுந்து விடாமல் தன்னை சரிசமானமாய் செய்து கொண்டு பறந்து கொண்டே இருக்குமோ, அதே போலதான் உனக்கு எதிராக உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நடந்தாலும் அத்தனையையும் சரிசமானம் செய்து கொண்டு மனதிற்குள் என்னை நினைத்து கொண்டே வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் பயத்தை நீக்கி சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். வெற்றியும் எல்லா மனநிறைவும் உனக்கு உண்டாகும். உன்னை மற்றவர்கள் விமர்சிக்கிறார்களே என மனம் புழுங்கி போகாதே. கலங்க வேண்டாம் என் செல்வமே. உன்னை நோக்கி வரும் விமர்சனங்கள் என்பது நிச்சயம் உன்னை பலம் வாய்ந்த ஆளாகத்தான் மாற்றும். இப்படி உன் மனம் கஷ்டப்படக்கூடிய சந்தர்ப்பங்களிலும் உன் மனதை யாராவது வேதனைப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளிலும் இந்த அப்பன் முருகன் என்னை நினைத்துக்கொள். இது மாதிரியான சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் உனக்கு எதிராக இருக்கும்போது அதன் மூலமாகத்தான் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் வரும் என்பதை புரிந்து கொள். எல்லா கெட்டதும் ஒரு நன்மைக்காக தான் நடத்தப்படுகிறது. நீ என்ன செய்தாலும் உன்னை குற்றம் சொல்வதற்காக 4 பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களிடம் போய் நீ வார்த்தையால் வாக்குவாதம் செய்வதைக் காட்டிலும் வார்த்தைகளால் பேசி விவரிப்பதை காட்டிலும் வாழ்ந்து காட்டுவதே சிறப்பாக இருக்கும். நாளைய பொழுது உனக்கான நல்ல பொழுதாக இருக்கும் என்றுதானே ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்கிறாய். இனி வரப்போகும் நாளானது உனக்கான நல்ல நாளாகவே இருக்கும். நீ எதிர்பார்த்தபடி எல்லா விஷயங்களிலும் உனக்கான வெற்றியை நான் நிச்சயமாக கொடுப்பேன். உன் நிலையானது மாறி நல்ல வாழ்க்கையை நீ பெறத்தான் போகிறாய். எல்லா விஷயங்களும் இனி உனக்கு சாதகமாக நடக்கும். உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறும் என்று காத்திருக்கிறாய் தானே? ஒரே நாளில் மாறிவிடாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாய் உன் வாழ்க்கையை நான் மாற்றத்தான் போகிறேன். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து வா. என்னையே வணங்கிக் கொண்டிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்பட விடமாட்டேன் என் செல்வமே. உனக்கு துணையாய் நான் நின்று நீ எதிர்பார்க்கும் எல்லா விஷயங்களையும் முடித்து கொடுப்பேன். நான் சொன்ன இந்த மாதம் முடிவதற்குள்ளாகவே உன் வாழ்வில் எல்லா ஏற்றமும் வந்து சேர்ந்துவிடும். உனக்கான வெற்றியை நீ தோளில் சுமக்கதான் போகிறாய். முகம் முழுக்க மலர்ச்சியோடு மனம் முழுக்க மகிழ்ச்சியோடு எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். என்னை நம்பி வணங்கி வருபவர்கள் யாராக இருந்தாலும் என் அருளை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் நினைத்த செயல்களை சிறப்பாய் நான் நடத்தி முடிப்பேன். அப்படிதான் உன் வாழ்விலும் நல்லதை நடத்தி கொடுக்க நான் தயாராக காத்திருக்கிறேன். இருக்கக்கூடிய நிமிடங்களை நினைத்து சந்தோஷமாக வாழ்வதுதானே வாழ்க்கை. கடந்து முடிந்த கடந்த கால நினைப்பை நினைத்து கவலைப்பட்டு வாழாதே. உனக்கான நல்லதை உன் வாழ்வில் வரவழைக்காமல் நான் விடமாட்டேன். உனக்கு கெடுதல் நினைக்காத இருவர் உன்னுடைய பெற்றோர்கள். அவர்களுக்கு எப்போதும் மதிப்பு கொடு. om muruga.